ஓம் சாந்தி. bk சூரஜ்பாய் அவர்களின் தாரணை வகுப்பு, ஜனவரி இருபத்தி ரெண்டு இரண்டாயிரத்தி இருபத்தாறு. நேரத்தின்படி பாபா நமக்குள் சக்திகளை நிரப்பிக் கொண்டே இருக்கிறார். காலமும் தனது நிறத்தை காட்டிக்கொண்டுதான் இருக்கிறது. நாம் நமது நிறத்தை காட்டுவோம். காலம் எப்படிப்பட்டதாகவும் இருக்கலாம். நமது மனநிலை உயர்ந்ததாக இருக்குமானால் காலத்தின் மீது நமது உயர்ந்த மனநிலையின் தாக்கம் ஏற்படும். எனவே இன்று முழு நாளும் நினைவு சுரூபமாக இருப்போம். பாபா நமக்கு பல நினைவுகளை ஏற்படுத்தியிருக்கிறார். நீங்கள் அமர்ந்து எழுதுவீர்களானால் குறைந்ததிலும் குறைந்தது பதினாறு பாயிண்ட்டுகளையாவது நீங்கள் எடுத்துக்கொள்ளலாம். ஆனால் இந்த விஷயத்தில் ஐம்பது பாயிண்ட்டுகள் கூட எழுத முடியும். ஆனால் நீங்கள் பதினாறு பாயிண்ட்டுகளையாவது தன்னிடம் எழுதி வைத்துக் கொள்ளுங்கள். எழுதும் போதே அதன் ஆனந்தம் உங்களுக்கு கிடைக்கப்பெறும். உதாரணத்திற்கு பாபா நீங்கள் உடல் அல்ல, நீங்கள் ஒரு ஆத்மா என்று கூறியிருக்கிறார். நீங்கள் சத்யுகத்திலிருந்து உங்களது பயணத்தை தொடங்கினீர்கள். எண்பத்து நான்கு பிறவிகள் எடுத்தீர்கள். எண்பத்து நான்கு பிறவிகளின் பயணத்தை நீங்கள் இப்போது முடிக்கப் போகிறீர்கள் என்று நினைவுபடுத்தியிருக்கிறார். இப்போது நான் உங்களை வீட்டிற்கு அழைத்து செல்ல வந்திருக்கிறேன். இப்போது நாம் அனைவரும் வீட்டிற்கு செல்ல வேண்டும். ஒவ்வொரு கல்பமும் இதுதான் நடந்து வந்திருக்கிறது. இப்போதும் அதுவே நடக்கப் போகிறது. முட்கள் நிறைந்த இந்த காடு இப்போது அழிந்துவிடப் போகிறது. நீங்கள்தான் புனிதமான விகாரங்களற்ற தேவி தேவதைகளாக வாழ்ந்தீர்கள் என்று நினைவுபடுத்தியிருக்கிறார். நீங்கள் இந்த படைப்பின் ஹீரோ நடிகர்கள் என்று நினைவுபடுத்தியிருக்கிறார். எனவே இவற்றை எழுதி வைத்துக் கொள்வோம். மேலும் நினைவு சொரூபமாக ஆவதற்கான பயிற்சியை மேற்கொள்வோம். நமது ஐந்து சொரூபங்களை நினைவுபடுத்தியிருக்கிறார். கோவில்களில் எந்த தெய்வங்களுக்கு பூஜைகள் நடைபெறுகின்றனவோ அவர்கள் நீங்களே ஆவீர்கள் என்று நினைவுபடுத்தியிருக்கிறார். நீங்கள் லைட் ஹவுஸ், மைட் ஹவுஸ் பரிஷ்தாக்கள் ஆவீர்கள் என்று நினைவுபடுத்தியிருக்கிறார். எனவே இன்று முழு நாளும் பயிற்சியினை மேற்கொள்வோம். எனக்கு அதிகாலையிலேயே பாபாவின் ஒரு அழகான மகா வாக்கியம் நினைவிற்கு வந்தது. பாபா கூறியிருக்கிறார், ஆத்மாக்களை தூய்மையாக்குவதற்காக நான் தூய்மை சக்தியின் கரண்ட் கொடுக்கின்றேன் என்கிறார். இன்று முழு நாளும் விசேஷமாக இதனை பயிற்சி செய்வோம். பரந்தாமத்திலிருந்து ஞான சூரியன் தூய்மை சக்தியின் கரண்ட் அந்த அதிர்வலைகளை பொழிந்து கொண்டிருக்கிறார். முழு உலகிலும் அந்த அதிர்வலைகள் பரவுகின்றன என்று நினைவு செய்யுங்கள். அல்லது இவ்வாறு கூட நீங்கள் காட்சிப்படுத்தி பார்க்கலாம். அதாவது கீழே பூலோக உருண்டை இருக்கிறது, அதன் மேற்பகுதியில் நான் அமர்ந்து இருக்கிறேன்.
என் மீது சிவ தந்தையின் அதிர்வலைகள் பொழிகின்றன. பின்னர் என் மூலமாக முழு பூலோக உருண்டையிலும் பரவுகின்றன. இந்த பயிற்சி மிகுந்த ஆனந்தத்தை கொடுக்கும். எனவே கர்மங்களை செய்து கொண்டிருக்கும் போதும் பயிற்சிகளை மேற்கொள்வோம். சிறிது நேரம் அமர்ந்தும் பயிற்சி செய்வோம். சிறிது சிறிது நேரம் கூட அமர்ந்து யோக பயிற்சி செய்வது என்பது மிக நல்லதொரு விதிமுறையாகும். முழு நாளிலும் பத்து பத்து நிமிடங்களை கூட ஒதுக்கி நான்கைந்து முறைகள் அமர்ந்து யோக பயிற்சி செய்தால் நல்லதொரு யோகத்தின் சார்ட்டை உருவாக்கி கொள்ளலாம். காலை எட்டு மணிக்குள் இரண்டு அல்லது மூன்று முறைகளாவது அமர்ந்து பயிற்சி செய்யுங்கள். மாலை நேரத்தில் இரண்டு முறைகள் அமர்ந்து பயிற்சி செய்யுங்கள். கூடுமென்றால் நண்பகலில் கூட ஒரு முறை அமர்ந்து பயிற்சி செய்யுங்கள். அப்போது நிரந்தரத்தன்மை இருக்கும். இதன் மூலம் நமது மன ஒருமுகப்பாடும் மிக நன்றாக இருக்கும். மேலும் யோகத்தில் சுகமும் கிடைக்கப்பெறும், ரசனையும் கிடைக்கப்பெறும். யோகம் செய்வதற்கான ஆசை தோன்றும். எப்போது சரியாக யோகத்தில் அனுபவமாகவில்லையோ அப்போது மனிதர்களுக்கு யோகத்தில் ரசனையே ஏற்படுவதில்லை. எனவே நாம் நன்றாக பயிற்சி செய்வோம். வாழ்க்கையில் ஏதாவது மாற்றத்தை கொண்டு வந்து கொண்டே இருப்போம். நமக்குள் ஏதோ குறை இருக்கிறதென்றால், ஏதோ பலவீனம் இருக்கிறதென்றால் அதனை நிரப்பி விடுவதற்கான பயிற்சி செய்வோம். நமது யோகத்தின் சக்தியினால் அந்த குறை கூட நிரப்பப்பட்டுவிடும். நமது சம்ஸ்காரத்தில் மாற்றம் ஏற்படும். இப்போது நினைவில் வைக்க வேண்டிய விஷயம் என்னவென்றால், பிராமணர்களாகிய நமக்குள் சிவ தந்தையின் சக்தி இருக்கிறது. அவரது ஆசிர்வாதங்கள் நமக்கு இருக்கின்றன. நாம் என்ன மாற்றத்தை கொண்டு வர விரும்புகிறோமோ அதில் அவரது உதவியின் காரணமாக சகஜமாக நடந்தேறிவிடுகிறது. தன்னைத்தான் மாற்றிக்கொள்வது கூட மிகவும் அவசியமானதாகும். ஏனென்றால் நாம் யோக பயிற்சி என்னவோ செய்கிறோம், ஆனால் சம்ஸ்காரங்கள் அப்படியே இருக்கின்றன என்று இருந்துவிடக்கூடாது. யோகத்தின் நடைமுறை சொரூபமான மென்மைத்தன்மை, அகங்காரமற்ற தன்மை, நம்பகத்தன்மை, சரளமான வாழ்க்கை ஆகியவற்றின் மீதும் நாம் நிரந்தரமாக கவனம் செலுத்துவோம். எனவே மிகுந்த ஊக்க உற்சாகத்தோடு இன்று முழு நாளும் நினைவு சொரூபமாக ஆவதற்கான பயிற்சியை மேற்கொள்வோம். ஓம் சாந்தி.